ஹை நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Stargalattaல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத மூவி, ரொம்ப லவ்வபிளான மூவி, இன்கம்ப்ளீட்டாக தான் பட் ரொம்ப லவ்வபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மூவி அப்படின்னா அது ninety-six அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எனக்கு மோஸ்ட் ஃபேவரபிள் மூவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மூவியில் வந்துட்டு த்ரிஷா, அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி, இவங்க ரெண்டு பேரோட ரோலை விட அவங்களுடைய சின்ன வயசு கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, அதாவது gouri kishan, அது மட்டும் இல்லாமல் ஆதித்யா, இவங்க ரெண்டு பேரோட ரோல் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரோட ரோலை பார்க்கும்போது தான் ராம் JANU அப்படிங்கிறதே ஞாபகமே வரும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக வந்துட்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ரீசன்ட் டைம் பிக்ஸ் வந்துட்டு சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்குது. அதாவது அவங்களுடைய wedding பிக் மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இந்த பிக் பார்த்த உடனே என்னடா இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி எல்லாமே எல்லாருமே ஷாக் ஆனாங்கங்க. ஏன்னு கேட்டால் இவங்க ninety-six மூவில இருந்தே லவ்ல இருக்காங்களா? எந்த ஒரு இன்டர்வியூ போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்க, சேர்ந்து தான் வருவாங்க. இவங்களுடைய பிக்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பேரப்பாக இருக்க மாதிரியான நிறைய பிக்ஸ் எல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இவங்க உண்மையாலுமே லவ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் சோஷியல் மீடியாவில் எழுந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அப்படி இருக்கையில் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ஆன்சரும் வரல அப்படின்னாலும் இப்போ வந்துட்டு இவங்களுடைய wedding இமேஜஸை பார்க்கும்போது ஐயோ கல்யாணமே பண்ணிட்டாங்க பாத்தியா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரிஜினலாகவே இவங்க கல்யாணம் பண்ணலைங்க. இது வந்து Hotspot அப்படின்ற ஒரு படத்தோடைய ப்ரமோஷனுக்காண்டி தான் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ், ஆக்சுவலாக வந்துட்டு gouri kishan, அது மட்டும் இல்லாமல் ஆதித்யா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு பேரப்பாக நடித்த ஒரு படம் அப்படின்னா அது Hotspot அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ இந்த ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காண்டி தான் இவங்க வந்து இந்த மாதிரி wedding பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு நியூ கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ஒரு கான்செப்டில் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கு தான் வந்துட்டு பையன் தாலி கட்டுவாங்க. ஆனால் பையனுக்கு பொண்ணு தாலி கட்டுறது மூலமாக இது ஒரு ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து வைரல் பண்ணணுன்றதுக்கோசம் தான் இந்த ஒரு பிக்ஸ்லாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்றது எல்லாமே தெரிய வந்தோடனே ச்சே என்ன இப்படி ஊசி பட்டாசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க எல்லாரும் வெக்ஸ் ஆயிட்டாங்க. ஓகே கைஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்துட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.